பெருக்கச்சஞ்சலித்துக் கந்துலற்றுப் புந்தியற்றுப்பின் பிழைப்பற்றும் குறைப்புற்றும் பொதுமாதர் பெருக்கச்சஞ்சலித்துக் கந்தலுற்றுப் புந்தியற்றுப்பின் பிழைப்பற்றும் குறைப்புற்றும் பொதுமாதர் ப்ரியப்பட்டங்கழைத்துத்தம் கலைக்குட்டம் கிடப்பட்சம் பிணித்துத்தம் தனத்தை தந்தனையாதே. ப்ரியப்பட்டங்கழைத்துத்தம் கலைக்குட்டம் கிடப்பட்சம் பிணித்துத்தம் தனத்தை தந்தனையாதே. புறக்கை குண்பதத்தை தந்தெனக்குத் தொண்டுறப்பற்றும் புலத்துக்கண் செழிக்கச் செந்தமிழ் பாடும். புறக்கை குண்பதத்தை தந்தெனக்குத் தொண்டுறப்பற்றும் புலத்துக்கண் செழிக்கச் செந்தமிழ் பாடும். புலப்பட்டம் கொடுத்தற்கும் கருத்திற்கண் படக்கிட்டும் புகழ்ச்சிக்கும் கிருபை சித்தம் புரிவாயே. புலப்பட்டம் கொடுத்தற்கும் கருத்திற்கண் படக்கிட்டும் புகழ்ச்சிக்கும் கிருபை சித்தம் புரிவாயே. தருக்கிக் கண் களிக்கத் தெண்டனிட்டுத் தன் புனத்திற்சம் குரத்திக்கண் புறச்சித்தம் தளர்வோனே. தருக்கிக் கண் களிக்கத் தெண்டனிட்டுத் தன் புனத்திற்சம் குரத்திக்கண் புறச்சித்தம் தளர்வோனே. சலிப்புற்றங்குரத்தில் சம்பிரமித்துக் கொண்டழைத்துத்தன் சமர்த்தில் சங்கரிக்கத் தண்டிய சூரன். சலிப்புற்றங்குரத்தில் சப்பிரமித்துக் கொண்டழைத்துத்தன் சமர்த்தில் சங்கரிக்கத் தண்டிய சூரன். சிரத்தை சென்றறுத்துப் பந்தடித்து தின்குவட்டை கண்டிடித்துச் செந்திலில் புக்கங்குறைவோனே. சிரத்தை சென்றறுத்துப் பந்தடித்து தின்குவட்டை கண்டிடித்துச் செந்திலில் புக்கங்குறைவோனே. சிறகற்கஞ்செழுத்தத்தம் திருச்சிற்றம்பலத்தத்தன் சிறகற்கஞ்செழுத்தத்தம் திருச்சிற்றம்பலத்தத்தன் செவிக்குப் பண்புறச் செப்பும் பெருமாளே. சிறகற்கஞ்செழுத்தத்தம் திருச்சிற்றம்பலத்தத்தன் சிறகற்கஞ்செழுத்தத்தம் திருச்சிற்றம்பலத்தத்தன் செவிக்குப் பண்புறச் செப்பும் பெருமாளே. செவிக்குப் பண்புறச் செப்பும் பெருமாளே. செவிக்குப் பண்புறச் செப்பும் பெருமாளே.